T N U S R B ஓட P C எக்ஸாமுக்கு நிறைய நண்பர்கள் படிச்சுட்டு இருக்கீங்க. அதில் மேக்ஸில் முக்கியமாக அடிக்கடி ரிப்பீட்டடாக கேட்குற இந்த மாடல் சம்ஸை எப்படி நம்ம பார்த்ததும் ரொம்ப எளிமையாக ஆன்சர் போடலாம் அப்படின்றத இந்த ரெண்டு சம்மை வச்சு பார்க்க போகிறோம். ஓகேங்களா? ஃபர்ஸ்ட் பாருங்க, ஆட்கள் நாட்கள் கணக்கு இது. ஓகேங்களா? முப்பது நபர்கள் ஒரு வயலை பதினைந்து நாட்களில் அறுவடை செய்கிறார்கள். ஓகேங்களா? முப்பது நபர்கள் என்ன பண்றாங்க, ஒரு வயலை பதினைந்து நாள்ல அறுவடை செய்கிறாங்க. ஓகேங்களா? எனில் இருபது நபர்கள் அவ்வயலை எத்தனை நாட்களில் அறுவடை செய்வர்? இந்த கொஸ்டின் நம்ம எப்படி எளிமையா ஒரு பத்து செகண்ட்ல ஆன்சர் போடலாம் அப்படின்னு பாத்தீங்கன்னா, ஃபர்ஸ்ட் ஒரு டேட்டா இருக்குங்களா, முப்பது நபர்கள்னு இருக்கு. கொஸ்டின்ல கேட்டிருக்கிறது என்னன்னா எத்தனை நாட்கள், கொஸ்டினா கேட்டிருக்கிறது எத்தனை நாட்கள். ஸோ எத்தனை நாட்களை எக்ஸ்ன்னு வச்சுக்கணும். ஓகேங்களா? அது கூட ஃபர்ஸ்ட் ஒரு டேட்டா கொடுத்துருக்காங்களா, அதை பெருக்கிக்கணும். ஓகேங்களா? அடுத்ததா ஈக்குவல் போட்டு மற்ற இருக்கிற ரெண்டு டேட்டாவையும் ஈக்குவல்ட்டுக்கு அந்த பக்கம் வச்சு பெருக்கிக்கணும். ஓகேங்களா? மற்ற வேற என்னென்ன டேட்டா இருக்கு, இருபது இருக்கு, பதினஞ்சு இருக்கு. ஓகேங்களா? அந்த பதினைந்தையும் இருபதையும் போட்டுக்கிட்டேன். ஓகேங்களா? இப்ப பாருங்க, நல்லா கவனிச்சுக்கோங்க, எத்தனை நாட்கள்னு இருக்குங்களா, அந்த எத்தனை நாட்கள் தான் எக்ஸ்ன்னு எடுத்துக்கிட்டா. ஃபர்ஸ்ட் ஒரு டேட்டா இருக்குங்களா, கொஸ்டின் ஸ்டார்டிங்ல ஒரு டேட்டா, அது எக்ஸ் பக்கத்துல பெருக்கிக்கணும். ஈக்குவல் டு, ஓகேங்களா, ஈக்குவல் டு மற்ற ரெண்டு டேட்டா இருக்குங்களா, அந்த மற்ற ரெண்டு டேட்டாவையும் போட்டு ஈக்குவல்ட்டுக்கு அந்த பக்கம் வச்சு நம்ம கேன்சல் பண்ணோம்னா ஆன்சர் வரும். பாருங்க, ஒரு ஜீரோக்கு ஒரு ஜீரோ கேன்சல். அடுத்ததா இங்க மூணு இருக்கு, இங்க பதினைந்து இருக்கு. ஓகேங்களா? ஒரு மூணு மூணு, அஞ்சு மூணு பதினஞ்சு. அப்போ பேலன்ஸ் என்ன இருக்கு, இங்க அஞ்சு இருக்கு, இங்க ஒரு ரெண்டு இருக்கு. அப்போ அஞ்சு ரெண்டு பத்து. அப்போ எக்ஸோட வேல்யூ என்னன்னா பத்து. ஓகேங்களா? அப்போ ஆன்சர் என்ன, கொஸ்டின்ல கேட்டிருக்கிறது நாட்கள். ஸோ ஆன்சர் பத்து நாட்கள். அதுதான் கீழே பாருங்க, ஒரு இருசக்கர வாகனம் நூறு கிலோமீட்டர் தொலைவை கடக்க ரெண்டு லிட்டர் பெட்ரோல் தேவைப்படுகிறது எனில் இருநூத்தி ஐம்பது கிலோமீட்டர் தொலைவை கடக்க எவ்வளவு பெட்ரோல் தேவைப்படும்? ஆல்ரெடி நம்ம இருந்த அதே ப்ரொசீஜர், மேல பண்ண அதே ப்ரொசீஜர் பாருங்க. இருநூத்தி ஐம்பது கிலோமீட்டர் தொலைவை கடக்க எத்தனை லிட்டர் பெட்ரோல், ஓகேங்களா, எவ்வளவு பெட்ரோல் தேவைப்படும்? அப்போ நமக்கு தெரியாது எவ்வளவு லிட்டர் பெட்ரோல்னு தெரியாது. ஸோ அதை எக்ஸ்ன்னு வச்சுக்கிறோம். ஃபர்ஸ்ட் இருக்கிற டேட்டா என்னன்னா நூறு கிலோமீட்டர், அந்த நூறை பெருக்கிக்கிறோம் எக்ஸ் கூட. பேலன்ஸ் என்னென்ன டேட்டா இருக்கு, இங்க ரெண்டு லிட்டர் இருக்கு, அதுதான் இங்க இரநூத்தம்பது கிலோமீட்டர் இருக்கு. அப்போ ரெண்டு இன்ட்டு இரநூத்தம்பது, ஒரு ஜீரோக்கு ஒரு ஜீரோ கேன்சல். ஓகேங்களா? இங்க ரெண்டாவது வாய்ப்பாடு இருக்குங்களா, ஒரு ரெண்டு ரெண்டு அஞ்சு ரெண்டு பத்து. திரும்ப இந்த அஞ்சு அடிச்சுன்னா ஒரு அஞ்சு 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 இருபத்தஞ்சு. அப்போ ஆன்சர் என்னன்னா எக்ஸ் ஈக்குவல் டு, இந்த எக்ஸ் இருக்குங்களா, அப்படியே எக்ஸ் ஈக்குவல் டு ஐந்து லிட்டர். ஓகேங்களா? எவ்வளோ லிட்டர் பெட்ரோல்னு கேட்டிருக்காங்க. ஸோ அஞ்சு லிட்டர் பெட்ரோல் தேவை. ஓகேங்களா? இதை மட்டும் ஞாபகம் வச்சுக்கோங்க. பார்த்ததும் ஈஸியாக இந்த சமுக்கெல்லாம் ஆன்சர் போட்டுடலாம். ஓகேங்களா? நன்றி.